நான் கிட்டத்தட்ட ஒரு 10:45 மணிக்கு நான் இங்க வந்திருக்கணும், உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கணும். ஆனா வர்ற வழியெல்லாம் முழுக்க முழுக்க பொதுமக்களுடைய வரவேற்பு, எல்லா இடத்துலயும் வண்டியை நிப்பாட்டி நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, திமுக ஜெயிக்க போறது உறுதி, திமுக கூட்டணி ஜெயிக்க போறது உறுதி, இந்தியா கூட்டணி ஜெயிக்க போறது உறுதி, திரு நரேந்திர மோடி அவர்கள் வீட்டுக்கு போவது உறுதி, தைரியமா போங்கன்னு என்னை வாழ்த்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த உச்சி வெயில பொறுத்துக்கிட்டு, இந்த உச்சி வெயிலை விட உக்கிரமான ஒன்றிய அரசை விரட்டியே ஆகும்னு இவ்வளவு எழுச்சியோட கூடியிருக்கீங்களே, அதற்கு முதல்ல என்னுடைய நன்றி. ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போறீங்க. உங்க கண்ணுக்கு தெரிய போறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, நம்முடைய கூட்டணி சின்னம் வெற்றி சின்னம் கை சின்னம். அதே மாதிரி நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்திலுடைய பெயர். இது ரெண்டுத்துலயும் நீங்க போற வாக்கு ஒன்றிய பிரதமர் திரு மோடியோட தலையில வைக்கிற வேட்டு.
நான் ஒன்றிய அரச, பாஜக அரச கேள்வி கேட்கிறேன். திரு 29 பைசாவை கேள்வி கேட்கிறேன். எங்க என்னுடைய மருத்துவமனை அப்படின்னு கேட்டா இவருக்கு கோவம் வருது. யாருக்கு? பாதம் தாங்கிக்கு கோவம் வருது. ஏன்? கள்ளக்காதல். சிஐ இருக்கும்போது யாரு அதுக்கு ஓட்டு போட்டா? அடிமை அதிமுக. நீட் தேர்வை யாரு கொண்டு வந்தா? அடிமை அதிமுக. மாநில உரிமைகளை யார் பறிச்சா? அடிமை அதிமுக. உதய் மின் திட்டத்தை யார் கொண்டு வந்தா? அடிமை அதிமுக. இப்படி அனைத்து மாநில உரிமைகளையும் பறிச்சுட்டு இப்ப வந்து நாடகம் ஆடுறாரு. கீழே என்ன பண்றாரு தெரியுதா? சில்லறை தேடுறாரு. இன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு. இன்னைக்கு காலையில மதுரையில பேசும்போது சொல்லிட்டாரு, ஆமா நான் காலை பிடிச்சுதான் முதலமைச்சர் ஆனா அதுல என்ன பெரிய தப்பு அப்படின்னு. நான் சொல்றேன், நீங்க சசிகலா அம்மா காலை பிடிச்சது தப்பு கிடையாது. ஆனா அந்த அம்மா காலையும் வாரி விட்டீங்கல்ல, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டீங்கல்ல, நீங்க தமிழ்நாட்டு மக்களுடைய அத்தனை பேரோட காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.